தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிகளில் பதினோராயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது இந்த காலி பணியிடங்கள் எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கின்றது எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கிறது உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது அதாவது இந்த காலி பணியிடங்கள் பொறுத்தவரையிலே இந்த கலந்தாய்வினுடைய முடிவில் நாம் பார்க்கும்போது இடைநிலை ஆசிரியர்கள் ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்கின்றது அதே போல் பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இந்த முதுநிலை ஆசிரியர்கள் அவர்கள் பொறுத்தவரையிலே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது அதே போல பட்டதாரி ஆசிரியர்கள் பொறுத்தவரையிலே சுமார் இரண்டாயிரத்து அறுநூறு காலி பணியிடங்கள் இருப்பதாக நமக்கு தகவலாக கிடைக்கப்பட்டிருக்கிறது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது சுமார் பதினோராயிரம் காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் இந்த ஆண்டு அதாவது தமிழக அரசு பொறுத்தவரையிலே அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பதினான்கு வகையான இலவச பொருட்களை கொடுத்து வருகிறார்கள் இந்த ஆண்டு கூட நல்ல பல திட்டங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள்

வழியாக இருக்கு இதுல ஒரு இன்ட்ரஸ்டிங் ஃபேக்டும் கூட இருக்கு இதுல என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்கள் அதாவது சென்னை திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடங்கள் எதுவுமே காலியாக இல்லை என்ற தகவலும் தெரிய வந்திருக்கிறது பெரும்பாலும் தென் மாவட்டங்களில் உபரி ஆசிரியர்களும் போதுமான ஆசிரியர்களும் இருப்பதாக இந்த புள்ளி விவரங்கள் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கின்றது அதே போல இந்த விவகாரம் தொடர்பாக நாம் பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது ஏன் சார் இந்த மாதிரி பதினோராயிரம் வேக்கன்ட் இருக்கு இதை எப்போ வந்து நீங்க ஃபில் பண்ண போறீங்க கேட்டப்ப கல்வித்துறை அதிகாரிகள் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் அதாவது என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதே போல இடைநிலை ஆசிரியர்கள் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அந்த தேர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள் இந்த பட்டதாரி ஆசிரியர் இருபத்தி மூணு அக்டோபர்லேயே இதுக்கான அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆக போகிற நிலையில் இப்போ வரைக்கும் அந்த எக்ஸாம்ஸை முடித்து போதுமான அந்த ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை அந்த ஆசிரியர் நியமனங்கள் நடைபெறவில்லை நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டாலும் இந்த ஆசிரியர் நியமனங்கள் என்பது டிஆர்பி மூலமாக ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக தேர்வர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க பெற்றோர்கள் கல்வியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது என்னவென்றால் விரைவாக இந்த பணிகளை மேற்கொண்டு சீக்கிரமா இந்த காலி பணியிடங்களை நிவர்த்தி செய்து மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறார்கள் அதாவது பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன் என்னன்னா இந்த பதினோரு ஆயிரம் இடங்கள் பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருந்தாலும் நாங்கள் விரைவாக ஐயாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களை நிரப்ப போகிறோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதுக்கான தேர்வுகள்லாம் அறிவிச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க அப்போ மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஐயாயிரம் பணியிடங்கள் இருக்குது அப்போ அந்த பணியிடங்கள் என்ன ஆகும் சார் அப்படின்னா அங்கே நாங்கள் டெம்பரவரி டீச்சர்ஸ் போட்டு பசங்களுக்கு பாடம் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் பெற்றோர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியில் இதற்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது எங்களுக்கு அரசு பள்ளிகளில் நிரந்தர ஆசிரியர்களை நியமித்து பாடங்களை கற்றுத்தாருங்கள் தற்காலிக ஆசிரியர்களை விட எங்கள் நிரந்தர ஆசிரியர்கள் தான் வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் எனவே நீதிமன்ற வழக்கு இந்த தேர்வுகளை தாமதமாக நடத்த எல்லாம் விரைந்து செயல்படுத்தி விரைவாக பணியிடங்கள் இந்த பணியிடங்களையும் விரைவாக பணி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கிறார்கள் ஏனென்றால் தொடர்ந்து அரசு பள்ளிகளை நோக்கி வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருகின்றது அரசு பள்ளியிலிருந்து தேர்ச்சி பெற்று செல்லக்கூடிய மாணவர்களுடைய உயர வேண்டும் நல்ல கல்வியை அவர்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல ஆசிரியர்கள் வேண்டும் காலி பணியிடங்கள் இல்லாத நிலைய வேண்டும் எனவே தமிழக அரசு இதில் முக்கியமாக கவனம் செலுத்தி அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என பெற்றோர்களும் மாணவர்களும் கல்வியாளர்களும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறார்கள் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க